சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பதாவது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த முப்பதாவது நாள் நீங்க விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். இந்த பயிற்சி முறை மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள். ஒரு ஆதாரத்திற்கு ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்கீடுல ஏழு ஆதாரங்களுக்கு ஏழு வாரங்கள் தொடர்ந்து பயிற்சியை செய்ய போறோம். நாளை முப்பதாவது நாள் தேய்பிறை வியாழன். தேய்பிறை வியாழன்ல அதிகாலையில நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பன்னிரெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். காலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இதுதான் நாளை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. முப்பதாவது நாள் அப்படிங்கிறதுனால விசுத்தி ஆதாரத்தை மனதில் தியானிச்சு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இப்ப முப்பதாவது நாள் பயிற்சியை தொடங்குவோம். இதனுடைய முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. வாய சாதம் ஊட்டுற அளவு திறந்துக்கணும். அப்படி உருண்டையா திறக்கணும். மூலாதாரம் கால் விரல்ல இருந்து அடி வயிறு வரைக்கும் மனதுல நினைச்சுக்கிட்டு இப்ப ஆங்கிற அச்சரத்தை நாம ஜபிக்க போறோம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனதில் தியானிச்சு சொல்லணும். சகசிராரம் தலைப்பகுதியை மனதில் தியானிச்சு எம் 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 பிரணவ மந்திர தியானம் செய்யும் போது அன்றைய நாள் முழுவதும் செய்யக்கூடிய வேலையை விரும்பி செய்வோம். அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான சக்தி இருக்கும். அந்த வேலையாகவே மாறுவோம். அதனாலதான் எல்லாருமே பிரணவ மந்திரம் ஜபிங்க அப்படிங்கிறாங்க. அதோட சூட்சுமம் இதுதான். ஆ அப்படின்னு சொல்லும் போது மூலாதாரம் தூண்டப்படும். மூலாதாரம் தூண்டப்பட்டால் செய்கின்ற வேலையெல்லாம் விரும்பி செய்வோம்.
இது மாதிரி ஊ சொல்லும் போது மணிப்பூரகம் தூண்டப்படும். மணிப்பூரகம் தூண்டப்பட்டால் வேலை செய்வதற்கு தேவையான அளவு சக்தி கிடைக்கும். இம் இந்த மந்திரத்தை நாம உச்சாடனம் செய்யும் போது சகசிராரம் தூண்டப்படும். சகசிராரம் தூண்டப்பட்டால் என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையாவே மாறிடுவோம். இதுதான் பிரணவ மந்திரத்துடைய சூட்சுமம். அதனால நாம எந்த வேலையை தொடங்கினாலும் பிரணவ மந்திரத்தை ஜபிச்சா முழுமையான வெற்றி கிடைக்கும். இதே பிரணவ மந்திரத்தை ராத்திரி நீங்க ஜபிச்சீங்கன்னா ஏழு ஆதாரங்கள்ல ஏதாவது இடையூறு ஏற்பட்டு இருந்தால் அந்த இடையூறுகளால் பாதிக்கப்பட்ட ஆதாரங்கள் சரி செய்யப்படும். அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த சிவராத்திரி நாள்ல பிரணவ மந்திரம் அப்படிங்கிற சூட்சுமத்தை சொல்லி அந்த தீட்சையை கொடுத்திருக்கேன். பிரணவ மந்திரம் எப்படி தோன்றியது அப்படிங்கிற காணொலி ஒண்ணு வெளியிட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதனுடைய முழுமையான விவரத்தை அறிந்து இன்னில இருந்தே நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தை மேற்கொள்வேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. இப்ப செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோகத்தின் இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம். மூக்கடைப்ப நீக்கக்கூடியது. ஒரு துண்டை எடுத்து கைய மடக்காம பின்னால கொண்டு போகணும், கைய மடக்காம முன்னால கொண்டு வரணும். பத்து முறை இது மாதிரி செய்யணும். இப்படி செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். அடுத்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியின் மூன்றாவது பயிற்சி நிலை கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட். ஏழு முறை, ஏழு முறை, ஏழு முறை. நான்காவது பயிற்சி பஸ்திரிகா, ஏழு முறை, non stop breathe in and breathe out. இப்ப நாம சரயோக பயிற்சிய முப்பதாவது நாள் பயிற்சிய தொடங்க போறோம். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சி செய்ய போறீங்கன்னா முதல் ஒரு வாரத்திற்கு மூலாதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். ரெண்டாவது வாரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது வாரம் மணிப்பூரகம், நான்காவது வாரம் அநாகதம், ஐந்தாவது வாரம் விசுத்தி, ஆறாவது வாரம் ஆக்ஞா, ஏழாவது வாரம் சகசிராரம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆதாரத்தை மனதுல தியானிச்சு இந்த சரயோக பயிற்சியை நீங்க மேற்கொள்ளணும். காலை சுகமா நீட்டி உட்கார்ந்துக்கங்க.
வாசித்தண்டமோ அல்லது இந்த மாதிரி துண்டையோ நீங்க உபயோகப்படுத்தணும். துண்டையோ வாசித்தண்டத்தையோ உபயோகப்படுத்தும் போது அந்த நாசி முழுமையாக செயல்படும். நாளைக்கு முப்பதாவது நாள் விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு தேய்பிறை வியாழன் அப்படிங்கிறதுனால நம்ம சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். சூரிய நாடி சுத்தி செய்யணும்னா இந்த யோக தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கணும். யோக தண்டம் இல்ல அப்படின்னா இந்த மாதிரி துண்டை சுருட்டி இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கை கீழே. நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப நீங்க வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். இப்ப நாம பயிற்சியை தொடங்குவோம். விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு கால் விரல்கள் ஹம் சோ, பாதங்கள் ஹம் சோ, கணுக்கால்கள் ஹம் சோ, கெண்டைக்கால்கள் ஹம் சோ, முழங்கால்கள் ஹம் சோ, தொடைப்பகுதிகள் ஹம் சோ, பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ, அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ, கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ, இடுப்பு பகுதிகள் ஹம் சோ, வயிற்று பகுதிகள் ஹம் சோ, மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் சுகமா மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து குலதெய்வ வழிபாடு தியானம் செய்யணும். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு குலதெய்வத்திட்ட வேண்டிக்கணும். தடைகள் என்னென்ன? ஆரோக்கிய தடை, அறிவு தடை, தொழில் தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை. இதுதான் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆறு விதமான தடைகள். இந்த ஆறு விதமான தடைகளையும் நீக்குபவன் தான் ஆறுமுகன். ஆறுமுகன் என்னது? வேலாயுதம், சூலாயுதம். அதுதான் நம்மளுடைய சுவாசம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப நாம நமது குலதெய்வமான ஆறுமுகனை மனதில் தியானிப்போம். உங்களுக்கு எந்த இறைவன் குலதெய்வமோ அவங்கள நீங்க தியானிக்கலாம். அவங்கள்ட்ட மனமுருகி கேளுங்க, எனக்கு இருக்கக்கூடிய இந்த தடையெல்லாம் நீங்கணும்னு. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவி செய்து என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை மேற்கொண்டு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.